Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரோட்டு கடை தேங்காய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரோட்டு கடை தேங்காய் சட்னி மட்டும் ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். அதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க கூட சேர்க்கணும். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் தேங்காய் சில்லு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை பல்லு பல்லாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் திருவி கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பொரிகடலை, பொரிகடலையும் சொல்லுவாங்க, பொட்டுக்கடலையும் சொல்லுவாங்க. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா கழுவி போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். ரெண்டு வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சி, இந்த பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். தேவையான உப்பு, நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக புளி, ரொம்ப புளி போடாதீங்க, டேஸ்ட் மாறிடும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. கொஞ்சம் ரொம்பையும் நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் திப்பியாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதாவது ரோட்டு கடை சட்னியில் புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி விஷயங்கள் கலக்கிறதுனால தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இன்னமும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா சட்னி நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. தண்ணி ஊற்றினாலும் அந்த டேஸ்ட்டு மாறாது, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு நம்ம அரைக்கும்போது. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காயவும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். அதுவும் படபடன்னு வெடிக்கவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம சட்னியில் தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரோட்டு கடை தேங்காய் சட்னி டேஸ்ட்டில் சும்மா ஜம்முன்னு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.